சொல்கிறாங்க?
பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம்
உங்க தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம்.
சரி, எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன்.
என்ன சார் புரியல?
எங்கே கொடுங்க?
தே- தேர்தல் வாக்குறுதி இல்ல, வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்ததுலே?
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
ரத்தாவே கொடுத்துட்டாரு. நீலம் நீலம் போச்சு.
அப்படிலாம் இருந்தவங்க பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர் தான்
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
அவங்க கேட்கட்டும்.
ஆட்சிக்கு வரும் பொழுது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் இதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் நேத்து கேட்டிருக்கிறாரு, என்ன வாக்குறுதி? அப்படி எந்த வாக்குறுதியுமே கொடுக்கலன்னு கேட்டிருக்கிறாரு. திமுகவுடைய வாக்குறுதியில தூய்மை நல பணியாளர் நலம் அப்படிங்கிற செக்ஷன்ல இருநூத்தி எண்பத்தி ஒன்னு, இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குறுதி, இருநூத்தி எண்பத்தி மூணு, இருநூத்தி எண்பத்தி நாலு, நான்கு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. அதுல நல்லா பத்தாவதுக்கு மேல படிச்சிருந்தா, பத்தாவது படிச்சு பாஸ் ஆயிருந்தா அவங்களுக்கெல்லாம் படிப்புக்கு தேர்த்த மாற்று வாய்ப்பு கார்பரேஷன்ல வழங்கப்படும். அதே போல இதுவரை பணியாளர்கள், நிரந்தரம் இல்லாத பணியாளர்கள், தூய்மை நல பணியாளர்கள் வைக்கும் கோரிக்கைகள் அனைவற்றையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். இதுதான் டூ எயிட்டி ஒன், நிறைவேற்றுவோம், அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வரலாறு என்னன்னு கேட்டா, அதிமுக பீரியட்லயே இந்த கோரிக்கை பர்மனண்டா வேணும், நான் எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வச்சாங்க. அப்ப இதே போல I think ஒரு எட்டோ ஒன்பதோ பத்து பத்து ஜோன் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணப்போ இதே மாதிரி ஒரு பெரிய சர்ச்சை பூதாகரமா வெடிச்சப்போ அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த கடிதத்தை நீங்க எல்லாரும் பார்க்கணும். இது முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதம். அதில் உங்களுக்கு இதை செய்வதற்கு, உங்களுக்கு நீங்க இதை செய்யறத நாங்க ஏற்கவே மாட்டோம், அப்படி செஞ்சீங்கன்னா அப்படி அநியாயமா வேலையை இழக்கக்கூடிய, வாழ்வை இழக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு நீங்க என்ன மாற்று செய்றீங்கிறத நீங்க உடனடியா சொல்லணும் அப்படின்னு ரொம்ப காட்டமான ஒரு லெட்டர் அவர் எழுதியிருக்கிறாரு. அந்த லெட்டர்ல அவரு அவங்க ஆட்சியில இப்படி நடக்க விடவே மாட்டோம் அப்படிங்கறத எழுதியிருக்கிறாரு. ஆஹ் இதோ இந்த லெட்டர் நீங்க படிக்கலாம், படிங்க. இது ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
அந்த லெட்டர் இருக்கா? அந்த காப்பி கொடுங்க. இதோ தெரியுதுங்களா? இருக்கு உங்களுக்கு. இதோடைய பிரதி எடுக்கிறது ஒன்னும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல. ஆணையர் திரு ஆணையர் அவர்கள், பெருநர் சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை. ஒரு நிமிஷம். வணக்கம். கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என் யூ எல் எம் திட்டத்தில் சென்னையில் தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இவர் எழுதின லெட்டர் மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். அது மட்டுமன்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவன் mkstalin. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இந்த லெட்டர் எழுதின முதலமைச்சர் ஐயா, இதோ நாலு வருஷம் அவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அவங்க உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு காத்திராமல் இவர்களுடைய பணியெல்லாம் நிரந்தரம் பண்ணிருக்கணும், பண்ணிருந்திருக்கலாம் அவங்க நினைச்சிருந்தா. ஆனா அவங்களை ஏதாவது கேள்வி கேட்டா அவங்களுக்கு கோபம் வருது. நேற்று அமைச்சர் பெருமான் SekarBabu அவர்கள், நான் கேள்விப்பட்டது என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு வார்த்தை இவங்க வந்து அவசரப்பட்டு விட்டுட்டாங்க போல இருக்கு. எங்களோட வயிற்றுல அடிக்கிறீங்களே, பேனாவெல்லாம் வைக்கிறீங்க, எங்களுக்கு பசி ஆத்தக்கூடாதா அப்படின்னு ஏதோ கேட்டாங்க போல இருக்கு. தவறுதான், அது வந்து ஒரு தேவையில்லாத சொல்லுன்னு கூட நம்ம வந்து நினைக்கலாம். ஆனா ஆத்மார்த்தமா சொல்றேன், கலைஞர் கருணாநிதி ஐயாவையும் அவரின் நினைவையும் போற்ற வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்றால், ஏழையின் கண்ணீரில் இறைவனை காண்பரு காண்கிறேன் சொன்ன அண்ணாவின் கனவை நிறைவேற்றும் என்றால், இங்க போராடுகிறவங்களுக்கு நியாயமாக அவங்களுக்கு உரித்தான அந்த ஒரு ஒரு சம்பளம், வேலை வாய்ப்பு, பர்மனன்ட் இதையெல்லாம் கொடுக்கறதை தவிர வேற ஏதாவது சிறந்த ஒரு வழி இருக்கா? பேனா வந்து எழுதுமோ எழுதாதோ, ஆனா இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வச்சா வரலாறு உங்களை எழுதும். அதுக்காக நான் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கோரிக்கை கேட்டுக்கிறேன். அமைச்சர் பெருமக்களையும் சரி, துறை சார்ந்த அமைச்சர் நேரு அவர்களையும் சரி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் சரி, உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க சொன்ன வார்த்தைய நீங்க நிறைவேற்றுவீங்களா?